தேமுதிக தவெகவுடன் கூட்டணி அறிவிப்பு, குஷியில் தொண்டர்கள். அதாவது மக்கள் ஆசைப்பட்டது அது மட்டும் இல்லை, முக்கியமாக தவெக தொண்டர்கள் மற்றும் செயலாளர்கள் என அனைவருமே ஆசைப்பட்டது என்னவென்று பார்த்தீங்கன்னா, தவெகவில் இணையப் போகிறது தேமுதிக கட்சி. இது ஒரு மிகவும் மகிழ்ச்சியான வந்து செய்தி தான். அதாவது மக்களே, நீங்கள் நம்ம சேனலுக்கு புதிய வாடிக்கையாளராக இருந்தீர்கள் என்றால் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அரசியல் தொடர்பான நிகழ்வுகளை தினந்தோறும் தெரிஞ்சுக்க நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாருங்கள், எக்காரணத்திற்காக இணைந்தார்கள், எதற்காக இணைந்தார்கள் அப்படின்றத முழுமைக்கும் முழுமையாக காண்போம். அதாவது தேர்தல் வருகிற 2026 சட்டப்பேரவை தேர்தல் அடுத்து 5 வருடம் தமிழகத்தில் ஆட்சியில் தன் கையில் வைத்திருக்கும் பதவி, இப்பதவி யாருக்கு என கேள்வி எழும்பிய நிலவில் அது நம்ம தவெக தலைவர் விஜய்க்கு இருக்க வேண்டும் என வந்து பார்த்திங்கன்னா தேமுதிக கட்சியும் தவெக கட்சியும் இரு கட்சிகளும் இணைந்து கூட்டணி இணைந்து வரும் தேர்தலை எதிர்கொள்ள போகிறாங்க. இதனையடுத்து மிக மிக முக்கியமான விஷயம் என்னவென்றால், இதில் தவெக கட்சிக்கு என்ன எவ்வளவு சீட், எந்தெந்த தொகுதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர்கள் கேட்கும் தொகுதியில் அவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா சீட்டை வந்து பிரித்து தரா மாதிரி தான் தவெக வந்து முடிவெடுத்திருக்காங்க. இதனையடுத்து இதில் முக்கியமாக குறிப்பாக ஒரு சில மாற்றங்கள் மாற்றுவார்கள். ஏனென்றால் தவெக தொண்டர்கள் அனைத்து ஊரிலும் சரி, அனைத்து மாவட்டங்கள், அனைத்து கிராமத்திலும் எங்கு பார்த்தாலும் நமது விஜய் அவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரசிகர்கள் ஏராளம். இதனையடுத்து அங்கங்கே அவருக்கு ரசிகர் மன்றம் மாதிரி இருக்கிறது. இதனாலே வந்து பார்த்திங்கன்னா அவர் நிறைய மாவட்டத்திலும் சரி, நிறைய கிராமங்களிலும் சரி, அவர்களுக்கான பொறுப்பாளர் செயலாளர் பதவிக்கு அவர்கள் ரசிகர்களே இருக்கிறார்கள், உயிர் கொடுக்கும் அளவிற்கு இருக்கிறார்கள். ஆகவே அவர்களை மீறி இவர்கள் வந்து தேமுதிக கட்சிக்கு கூட்டணி கொடுத்தால் அது இவர்களுக்கிடையே ஒரு சில மோதல்கள் உருவாகும் என்ற பட்சத்தில் கொஞ்சம் பால் மாறுறாங்க. வேறு ஒன்றும் இல்லை மக்களே. ஆகையால் தேமுதிக கட்சி தவெகவுடன் கூட்டணி என்பதை அதிகாரப்பூர்வமான செய்தியை எதிர்பார்க்கலாம். ஆகையால் இது தொடர்பான அரசியல் செய்திகளை தினந்தோறும் தெரிஞ்சுக்க நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே மக்கள், அடுத்த வீடியோவில் அடுத்த காணொலியில் புதிய செய்தியுடன் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.